வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா, ஒரு துர் ஆத்மாவை கொண்டு நம்ம எதிரியோ இல்லாட்டி ஒரு தனிப்பட்ட ஒரு குடும்பத்தையோ அப்படி இல்லைன்னா ஒரு ஊரையே, சரிங்களா, ஒரு ஊரையே நிம்மதி இல்லாமல் இழக்க வைக்கக்கூடிய முறை, சரிங்களா. எல்லையை தாண்டினாவே மரணம் நிச்சயம், சரிங்களா. இது வந்து ஒரு அதர்வன முறை. என்னோடய குரு கொடுத்த ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்த முறை, சரிங்களா. இந்த மாதிரி பிரயோகத்தை வந்து நான் இது வரைக்கும் நான் யாருக்கும் பண்ணி கொடுத்தது கிடையாது, சரிங்களா. இருக்கிறதுலே எக்ஸ்ட்ரீம் பவர்ஃபுல்லான முறை, சரிங்களா. ஒரு ஊரே சர்வநாசமாக அழிஞ்சிரும், அந்த அளவுக்கு பண்ணக்கூடிய முறை. இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஆதி காலத்தில் இந்த மாதிரி முறைகளை கையில் எடுத்திருக்காங்க, சரிங்களா. ஏன்னா என்னோடய குரு வந்து இந்த சுவடிலாம் கொடுக்கும் போ கொடுத்ததுக்கு கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி முறைகள்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. இந்த மாதிரி முறைகளை நம்ம பண்ணினோம்னா ஒரு ஊரே அழிஞ்சிரும்ப்பா. ரொம்ப இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான முறை. இருங்க, நான் அந்த சுவடியை நான் படிக்கிறேன், நீங்கள் கேளுங்க. கொல்ல மாந்திரிகனும் கொடிய ஏவல் பகல்வானே சீடனுமே கூற கேளடா, உக்கிரமது அரும்நாள் தொட்டு துர்மரணம் சம்பவித்து சாம்பலது தீண்டி அச்சாரம் கீறி எல்லையேறி தூவிட ஊரோடு போவாரே. இந்த சுவடியை வந்து என்னோடய குரு கொடுத்துட்டு சத்திய வாக்கு வாங்கியிருக்காரு, சரிங்களா. எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி முறைகளை வந்து யாருக்கும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு. ஏன் அப்படின்னா இதோட பின் விளைவுகள் வந்து படுபயங்கரமாக இருக்கும், சரிங்களா. இதை வந்து நான் எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா. நான் வந்து மந்திரம் எந்திரம்லாம் நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா எந்திரம் வந்து ரொம்ப எளிமையாக தான்ப்பா இருக்குது, யார் வேணால் பயன்படுத்தலாம், சரிங்களா. ஆனால் இது என்னென்ன முறைகள் எப்படி பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி மாந்திரிக விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா. என்ன அப்படின்னா துர்மரணம், சரிங்களா. துர்மரணம் அடைஞ்ச சாம்பல், சரிங்களா. உங்களுக்கு ஒரு இயற்கையாகவே ஒருத்தனுக்கு இறப்பு வர்றது வேறு, சரிங்களா. துர்மரணம் அடைஞ்சு ஒரு நட்சத்திரத்தில் அடைய ஒரு நட்சத்திரத்தில் இறப்பு அடையும் போது அந்த பிரபஞ்சமே அவனுக்கு ஒட்டுமொத்த சக்தியும் கொடுக்கும், சரிங்களா. ரொம்ப அசுரத்தனமாக அந்த ஆத்மா இருக்கும். சில வீட்டுக்கெல்லாம் அடைப்பும்பாங்க, சில கர்ம காரியங்கள் வந்து வெகு சீக்கிரம் பண்ண மாட்டாங்க, தாமதமாக தான் பண்ணுவாங்க, சரிங்களா. அப்படிப்பட்ட ஆத்மாவோட சாம்பலை எடுத்து இந்த அச்சாரம் எழுதணும், சரிங்களா. அதான் சுவடியில் சொல்லியிருக்காங்க. அந்த ஆத்மாவோட சாம்பல் எடுத்து அச்சாரம் போட்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை, சரிங்களா, நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு ஊரோட எல்லையில் தூவலாம். அப்படி இல்லைன்னா எதிரியோட இருப்பிடத்தில் தூவலாம், சரிங்களா. இதோட பின் விளைவு வந்து எப்படி இருக்கும்னா, எல்லையை தாண்டுனா மரணம்ப்பா, சரிங்களா. இந்த சாம்பலை மிதித்து போனவங்களுக்கு யார் வேணால் சரி, வெளியூர்காரங்க உள்ளூருக்கு உள்ளூருக்குள்ளே வந்தாலும் சரி, யார் வேணாலும் சரி, அந்த சாம்பலை மிதித்தாவே அந்த ஆத்மா போய் அவங்களுக்கு குடைச்சல் கொடுக்கும். அடித்த ஆளை படுக்க போடும், நோய் நொடியை வர வைக்கும், பெண்களாக இருந்தால் உதிரப்போக்கு அதிகப்படுத்தும், சரிங்களா? தொழில் நஷ்டம், ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை இருக்கும், சரிங்களா? இரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் போய் கொடூரமாக சாவாங்க, சரிங்களா? சில ஊர்கள்லாம் நீங்கள் பார்ப்பீங்க இந்த மாதிரி. இது வந்து மாந்திரிக ரீதியாக பார்க்குறோம், சரிங்களா? சில இடங்கள்லாம் என்ன பண்ணுவோம், இந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு போனாவே ஆக்சிடெண்ட் ஆகும். ஏன் அப்படி ஆக்சிடெண்ட் ஆகுது அப்படின்னா, அங்கே ஆல்ரெடி ஒரு ஆக்சிடெண்ட் நடந்திருக்கும், சரிங்களா? அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் இறந்துருப்பாங்க, பிரபஞ்சம் வந்து சக்தி கொடுத்துருக்கும், சரிங்களா? ஏன் என்ன சக்தி அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அந்த நெகட்டிவ், உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா அந்த நெகட்டிவான சக்திகள் இருக்கும், சரிங்களா? ஒரு ரொம்ப ஆக்ரோஷமாக அந்த ஆத்மா இருக்கும். சில சில பேர் வந்து நல்ல நட்சத்திரத்தில் இருக்கும்போது சீக்கிரம் வந்து வெகு சீக்கிரம் முக்தி அடைஞ்சிருவாங்க. இந்த மாதிரி நெகட்டிவாக இருக்க ஆத்மா வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லையில் இருக்கும்போது அந்த வழியாக யார் போனாலும் சரி காவு வாங்கும், சரிங்களா? இன்னமும் கிராமப்புறங்களில் இருக்குது இந்த மாதிரி இதெல்லாம், சரிங்களா? இதை வந்து அடக்க முடியாது, அதோட போயிடும். தெய்வ பலம் தெய்வ பலம் இருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? ஆனால் இந்த மாதிரி மாந்திரிக பிரயோகங்கள் பண்ணி நீங்கள் ஊர்லேயோ வீட்லேயோ இந்த மாதிரி சாம்பலை நீங்கள் போடும்போது எல்லாருமே சர்வநாசம், சரிங்களா? இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லான முறை இது. இதை வந்து என்னோடய குரு வந்து ஆரம்ப காலத்தில் பண்ணியிருக்காரு, சரிங்களா? பண்ணி தனி ஒரு நபருக்கு மட்டும் பண்ணியிருக்கார். ஒரு நபருக்கு எப்படின்னா, ஊரோட உச்சந்தியில் போட கிடையாது, தனிப்பட்ட ஒரு நபர் எதிரியோட வீட்டு வாசலில் இந்த விபு இந்த மயான சாம்பல் இருக்குங்களே, துர்மரணம் அடைஞ்ச மயான சாம்பலை ஊதி விட்ருக்காங்க, சரிங்களா? அவங்களோட நிலமை வந்து ரொம்ப மோசமாயிருச்சு. ஏன்னா எப்பேற்பட்ட மாந்திரிகனாலையும் காப்பாற்ற முடியாது, சரிங்களா? ஏன் அப்படின்னா நான் இதுக்கான விடிவு காலத்தையும் நான் சொல்கிறேன், சரிங்களா? கடைசியாக நான் சொல்கிறேன், இதிலேருந்து எப்படி வெளியே வர்றது, நான் இந்த ஏவல்லேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு நான் சொல்கிறேன். அதுவும் என் குரு வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த இந்த முறையில் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இதை எப்படி காப்பாற்றணுன்ட்டு. எந்த தெய்வத்தை வச்சுமே இந்த இதை காப்பாற்ற முடியாது, சரிங்களா? இதுக்கு நீங்கள் என்ன பலி வேணால் கொடுத்தாலும், என்ன பலினா அதுக்கான கோழி ரத்தம் கொடுக்கலாம், ஆட்டு ரத்தம் கொடுக்கலாம், எந்த உதிரம் கொடுத்தாலும் ஏற்றுக்காது, சரிங்களா? இதில் இப்போது இந்த பிரயோகத்தை பண்ணி ஒரு தனிப்பட்ட நபர் வந்து ஒருத்தர் பாதிச்சிட்டாரு அப்படின்னா என்ன பண்ணணும்னா, பச்சரிசி மாவில் அவரோட பாவை செய்யணும், சரிங்களா? பச்சரிசி மாவில் அவரோட பாவை செஞ்சு மயானத்தில் தான் செய்யணும்ப்பா. அதையும் நான் தெளிவாக சொல்லிட்டேன். மயானத்தில் சனிக்கிழமை ராவு காலத்தில் செய்யணும், சரிங்களா? ராவு காலத்தில் செஞ்சுட்டு அவரோட ரத்தத்தை அந்த பாவைக்கு கொடுக்கணும், இப்போ புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எந்த உதிரத்தையும் கொடுக்கக்கூடாது, சரிங்களா? பாதிக்கப்பட்ட நபர், சரிங்களா, யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களோட ரத்தத்தை தான் கொடுக்கணும். ஒரு மாந்திரீகம் பண்ணுறவங்க அந்த நபரை காப்பாற்றுற மாதிரி இருந்தால் அவரோட வலது கை தோள்பட்டையிலேருந்து ரத்தத்தை எடுத்து அந்த உதிர அந்த பாவைக்கு கொடுக்கணும், சரிங்களா? என்ன பண்ணணும்னா அதுக்கான சில மந்திரங்கள் இருக்குது. அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணி மயானத்தில் வடக்கு திசையில் புதைக்கணும், சரிங்களா? அப்போ தான் அந்த ஏவல் வந்து விட்டு விலகும், சரிங்களா? பலி ஏற்றிட்டு விட்டு விலகும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணாலும் காப்பாற்ற முடியாதுப்பா, சரிங்களா? மித்த மித் மித்த மாந்திரிகன்ட்ட போய் காப்பாற்றினாலும் போகும். எல்லை எல்லைக்குள்ளே போனால் வெளியே வரும், எல்லையை தாண்டினா பிடிச்சிக்கும், சரிங்களா? உடப்பாஞ்சிக்கும். அதெல்லாம் எக்காரணத்தை கொண்டும் இந்த பிரயோகத்தை யாருக்கும் பண்ணக்கூடாதுன்னு என் குரு சொல்லியிருக்காரு, சரிங்களா? இந்த மாதிரி மாந்திரிக விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இதே ஒரு ஊருக்கே குடைச்சல் கொடுக்கணும் அப்படின்னா அந்த சாம்பலை வந்து ஊரோட எல்லா திசையிலையும் தூவி விடணும், சரிங்களா? ஊரே நிம்மதியின்றி இழக்கும், சரிங்களா? அந்த ஊரோட தெய்வத்தை கட்டி ஊரோட நாலு மூலையிலையும் நீங்கள் இது பண்ண இது பண்ணிட்டீங்கன்னா ஊரே நிலகுலையும், சரிங்களா? ஏன்னா பழங்காலத்தில் வந்து இந்த முறையெல்லாம் கையில் எடுத்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதனால தான் என் குரு வந்து இந்த முறையை எக்காரணத்தை கொண்டு யாருக்கும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியே எங்களுக்கு அந்த சுவடியை கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஊருக்கு பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா, அந்த ஊரில் இருக்க எல்லை தெய்வ எல்லை தெய்வமோ ஊரை காக்கிற தெய்வத்தையும் கட்டிட்டு தான் இந்த பிரயோகத்தை பண்ணணும், சரிங்களா? இந்த பிரயோகத்தை நீங்கள் ஒரு திருப்பு எங்கே வேணால் நீங்கள் தூவி விடலாம். உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா ஒரு இடத்துல நீங்கள் தூவி விட்டாலும் சரி, அந்த இடத்த யார் தாண்டினாலும் அந்த யார் அந்த சாம்பலை மிதிக்கிறாங்களோ எல்லாருக்குமே குடைச்சல் போய் கொடுத்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? ஆனால் மரணம் நிச்சயம், சரிங்களா? எல்லையை தாண்டினாலும் சரி, வீட்டை தாண்டினாலும் சரி, மரணம் நிச்சயம், சரிங்களா? இந்த மாதிரி மாந்திரீக விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.